Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் இல்லை, நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போது நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம உமன்ஸ் வெல்னஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அங்கே எதுக்குனாக்கா, நம்ம வீட்டில் இருந்து முதலாளியம்மா வந்திருக்காங்க. அவங்கள கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அங்கே பார்க்கிங்க்கு வந்து காசு கட்டணும். என்கிட்ட கேட்டாங்க, செய்து நீ ஐடிக்கு இது பேங்க் கார்டு எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு. பேங்க் கார்டு நான் எங்கே எடுத்துகிட்டு வந்தேன்? நான் எடுத்துகிட்டே வரலையே, அங்கே பேங்க் கார்டு வீட்லையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி அப்போ என்ன செய்யுறது, சரி ஓகே மாமா, நான் வந்து இந்த உமன்ஸ் வெல்னஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி நம்ம ஹெல்த் பப்ளிக் ஹெல்த்து இது இருக்குது, அங்கே போயிட்டு நான் பார்க்கிங் பண்ணுறேன். நீங்கள் வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் அங்கே ஃப்ரண்ட்டில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே, அதுவும் நல்ல ஐடியா தான், சரி நீ அங்கே போய் பார்க்கிங் மட்டும் நில்லு அப்படின்னு சொன்னாங்க. அதோட தான் இப்போ நான் வந்து பார்க்கிங் பண்ணியிருக்கிறேன். காலையிலே எழுந்திரிச்சு வழமையாக வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அந்த வேலையும் போய் பார்த்துட்டு அப்படியே வந்தேங்க. வந்துட்டு இருந்தேன். அது முந்தா நாளே வந்து புக்கிங் பண்ணிட்டாங்க இந்த டியூட்டியை. நான் நினச்சேன் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு தான் அப்படின்னு. சொல்லவே இல்லை நம்மள்கிட்ட. போகணும் அவ்வளோதான், எங்கே போகணும் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த வண்டியில் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ போது நம்ம வண்டியில் எடுத்துக்கிட்டு வர வேண்டியது தான். அப்போ தான் நான் வந்திருக்கேன். வெயிட்டிங் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன். பாப்பா எப்போ வர்றாங்க அப்படின்னு. கைஸ், இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:15. நான் போய் அங்கே போய் பார்க்கிங் பண்ணியிருந்தேன் இல்லையா, பார்க்கிங் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் சரிங்களா, கரெக்டாக 2 மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதுவும் நான் வெளியில் வந்து நிற்கிறேன், வா செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலு சரிங்களா. இந்த இதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இது இப்போ வந்து எப்படின்னா செக்கப்புக்காக வேண்டி வருவாங்க, வந்துட்டு மெடிசன் வாங்கிட்டு போவாங்க. மாதம் மாதம் அந்த இது நடக்கும். ஆனால் இப்போ ஒரு 2-3 மாதமாக இப்போ நான் வர்றதில்லை. அவங்க பசங்களோடு வந்துடுறாங்க போல். ஏன்னா அந்த பசங்க இங்கே தான் வேலை பார்க்குறாங்க, டாக்டர். கேஸ், நேற்று வந்தது மாதிரியாவே இன்றைக்கி நான் வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேங்க. வந்துட்டு அப்படியே என்ன வாங்க வந்தேன்னா, உள்ளே அவர் வாங்கி வச்சுருக்காரு லெமன் சரிங்களா, எலுமிச்சம்பழம் ஒரு 17 பெட்டி. அதை எடுக்கிறதுக்கு இப்போ நான் வந்திருக்கிறேன். இப்போ அதை வாங்கிட்டு போகணும். அதை வாங்குறதுக்காக வேண்டி நான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறேன் கைஸ். கைஸ், இப்போது உள்ளே வந்தாச்சுங்க. இப்போ அவர் வந்து 2ஆம் நம்பர் கேட்டுக்கிட்ட நிற்கிறாராமா. இப்போ அங்கே போகணும். அவர் வாங்கி வச்சுருக்காரு. மொத்தம் வந்து 17 கிட்ட சொன்னார்னு நினைக்கிறேன். அலி மௌஜூத் கைசே
ठीक है। गाड़ी किधर है?
காடை உதர
पूरा मार्केट ले।
எத்தனை நாளையாமே?
15 রিয়াল। আমার কত? আমি বড় গাড়ি।
இது ஒரு பெட்டி வந்து 15 ரியாலாங்க. தலைவர் இழுத்துட்டு போறாரு பாருங்க. ஜா ஜா ஜா. கைஸ், நம்ம தலைவர் தள்ளிட்டு வராரு பாருங்க அங்க. இது லெமனுங்க, லெமன் வந்து இப்போ எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நேராக வண்டியில் கொண்டு போய் வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணி எடுத்துக்கிட்டு போகணும். இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னாக்கா, எப்பவுமே வந்து புழிஞ்சு நம்ம அந்த சின்ன சின்ன ஐஸ் கியூப் இருக்குது பாருங்கள், அதில் ஊற்றி ஃப்ரீசரில் ஏற்றிடுவாங்க. ஓக்காடி ஃப்ரீசரில் வந்து ஏற்றிடுவாங்க. அதுக்கு தான் இப்போ இவங்க தள்ளிட்டு வராங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணணும், சரிங்களா? ஃப்ரீலாம் கிடையாது, அவங்களுக்கு வந்து நம்ம காசு கொடுக்கணும். எவ்வளோனா ஒரு 30 ரியாலில் இருந்து 50 ரியால். அதுக்கப்புறம் உங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம் அவங்களுக்கு, சரிங்களா? கைஸ், இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வண்டியில் ஏற்றி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், மொத்தம் 17 பாக்ஸ் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு நேராக இப்போ எங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இறக்கி வைக்கணும். இறக்கி வச்சுட்டு அப்படியே அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதுதான். ஆமாம் கைஸ், இப்போ நான் லெமனை வீட்டில் கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு அப்படியே வந்து இருந்தேங்க. அப்புறம் முதலாளி வந்து ஒரு 30 ரியால் கொடுத்தாங்க. என்னென்னா ஹென்னா வாங்கிட்டு வர சொன்னதுக்கு. ஹென்னா அப்படின்னாக்கா கையில் வைக்கிற கோன் இருக்குது இல்லையா, மருதாணி கோன். ஸோ அந்த மருதாணி கோன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அது என்னட்டே இல்லை, பாய்கிட்ட காசை கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேட்டாங்க, அந்த இதுக்கு லெமன் எவ்வளவு, அதுக்கப்புறம் நீ இவங்களுக்கு எவ்வளோ கொடுத்த, அந்த அதுக்கு வந்து ஒம்மாள் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில் வந்து ஒம்மாள். ஒம்மாள் அப்படின்னாக்கா அந்த நம்ம எப்படி சொல்கிறதுனாக்கா அந்த வெயிட்டர், அந்த வேலைக்கு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க ஒம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்க. 35 ரியால் கொடுத்தேன். ஆக மொத்தம் 290 ரியால் மாமா அப்படின்னு சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 10 ரியாலை வாங்கிக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. நான் வந்து 30 ரியாலை பாய்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கவர் ஒன்று கொடுத்தாங்க. இந்த கவரை கொண்டு போயிட்டு நான் ஒரு லொக்கேஷன் ஒன்று அனுப்பியிருக்கேன், வீட்டு நம்பர் அனுப்பியிருக்கேன், என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அந்த இதை கொண்டு வந்து இப்போது அந்த வீட்டில் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து நான் அந்த வீட்டுக்கு வந்து 10-15 நிமிஷம் ஆச்சுங்க. 15 நிமிஷம் வெளில இருந்தேன். இந்த பக்கம் போய் பெல் அடிக்கிறேன், அந்த பக்கம் போய் பெல் அடிக்கிறேன், இங்கிட்ட அடிக்கிறேன், அங்கிட்ட அடிக்கிறேன்.
கேட்பேனா நான் திறப்பேனா நான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. சரி ஓகே. அப்போ கடைசியில் வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் ஃபோன் அடித்து இந்த மாதிரி நானும் ஹார்ன் அடித்தேன், ஹாலிங் பெல் அடித்தேன், யாரும் ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் வெளியில் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, நான் இப்போ ஃபோன் பண்ணி நான் கேட்டுட்டு இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் கரெக்டாக ஃபோனை கட் பண்ணுறாங்க. அங்கேருந்து கேட்டு ஓப்பன் ஆகுது. என்ன மாதிரி தெரியலை. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அங்கே உள்ள அவங்க வந்தாங்க, வீட்டு பணிப்பெண் வரவும் அதோட அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறேன். மணியே 7:40 ஆச்சு. இனி வீட்டில் போயிட்டு ஏதாச்சும் சாப்பாடு கீப்பாடு ஏதாவது வந்திருக்கு, அந்த சாப்பாடுகளை எடுத்துக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருக்க வேண்டியது தான். அண்ணன் வந்து இப்போ ஃபோன் அடிச்சிச்சு. நான் தான் அண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன், அண்ணன் ஃபோன் அடிக்கலை, நான் தான் அண்ணனுக்கு அடித்தேன். எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அண்ணா இந்த மாதிரி தஃப்னாவுக்கு ஒரு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா ஃபோன் அடித்து கேட்டேன். அதோட கேட்டு முடிச்சாச்சு. அப்புறம் அண்ணன் இங்கே தான் எங்கேயோ இருக்குதுன்னு நினைக்கிறேன், இந்த ஏரியாவில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு அண்ணன். சரி ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்குது. ஒரு வேளை வரும், வந்தால் நல்லாயிருக்கும் பேசி இருந்துட்டு. இல்லை நம்ம வந்து ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்டில் எங்கேயாவது போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு விட்டுட்டு அப்படியே வரலாம். உண்மையிலே ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நல்லா இருக்குங்க சாப்பாடு. அது போக விலையும் கம்மியாக இருக்குது. ஒரு சஹான் கொத்து பரோட்டா 20 ரியாலுக்கு தான் வந்து வாங்கி சாப்பிட்டோம் அன்னைக்கு. அதாவது எப்படின்னா மிக்ஸு சிக்கனு, பீஃபு, இறாலு இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஆனால் எங்களுக்கு வந்து அந்த கொத்து பரோட்டா வந்து கொத்தலைங்க. அவங்க கொஞ்சம் லைட்டாக சின்ன சின்ன பொடுசாக சால்னா ஊற்றி வெட்டி போட்டிருந்தாங்க. பரோட்டா வந்து சின்ன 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 குட்டி குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு. அது மேலே நம்ம ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் இது இருக்குது இல்லையா, இது நம்ம என்ன சொல்லுவாங்க, சம்பல். அந்த சம்பல் அப்படி மேலே தூவி விட்டு அதில் கொஞ்சம் வெங்காயத்தை வந்து அப்படி லைட்டாக ஸ்லைஸாக அப்படி வெட்டி போட்டு கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. இன்ஷால்லா அங்கே ஒரு நாள் வந்து நாங்கள் போயிட்டு மறுபடிக்கும் சாப்பிடணும். அப்புறம் அந்த நானும் இஸ்மாயில் ப்ரோவும் ஒரு தடவை போயிட்டு மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம். மட்டன் பிரியாணி வந்து ஒரு சஹானில் வந்து 30 ரியால் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. மட்டன் அதிகமாக இருந்துச்சு, நல்ல மட்டன் பீஸு அதிகமான பீஸு போட்டு கொடுத்துருந்தாங்க. அது போக கொஞ்சம் கறிச்சால்னா கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தயிர் வெங்காயம் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் ஒன்று வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். ஸோ நீங்கள் அதாவது இது வந்து ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்னாக்கா எதுனாக்கா நான் சொல்கிறது ஸ்டார் லங்கா இருக்குல்ல, நம்ம ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் எழுதியிருக்கிற அந்த இங்கிலீஷ் ஃபாண்ட் இருக்குது பாருங்கள், அதே ஃபாண்டில் போட்டிருப்பாங்க. Blue colour board, yellow colour லெட்டரில் ஸ்டார் லங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதில் போயிட்டு நீங்கள் இது பண்ணுனீங்கன்னா இந்த மாதிரி இதுகளில் வந்து அது கொடுப்பாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. நம்ம கொடுக்குற பைசாவுக்கு நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க சாப்பாடு, அருமையாகவும் இருக்குது. இன்ஷால்லா ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி போய் சாப்பிட்ணும். அது எல்லாருமா போய் சாப்பிடணும். ரியாஸ் அண்ணன், காமில் பாய், இஸ்மாயில் ப்ரோ எல்லாருமா போயிட்டு சாப்பிடுவோம்.
அதுக்கு நம்ம வந்து முதல்ல ஃப்ரீயாக இருக்கணும். நம்ம ஃப்ரீயாக எப்போ இருக்கிறோமோ அந்த டயத்தில் பார்த்து தட்டி தூக்கணும். மதியம் போய் சாப்பிட்றதா இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம ஒரு டேபிளை நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு அந்த ஃபேமிலி ரூம் இருக்குது அங்கே, அந்த ஃபேமிலி ரூமில் போயிட்டு கூட நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்லாம். அப்போ மொத்தம் 4 பேர் இருக்கோம். 4 பேரும் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வரலாம் இன்ஷா அல்லாஹ். சரி கைஸ், அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் போய் உட்காருவோமே.
கைஸ், இது என்ன தெரியுதா? பால் கிடையாது, மோர். அது என்ன மோர்? பசுமாட்டு பாலில் செஞ்ச மோர் கிடையாது. அது என்ன, ஒட்டகப்பாலில் செஞ்ச மோர். நம்ம அஜீஸ் பாய் கொடுத்தாரு. ரொம்ப குடிச்சு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து தான், அதனால சில்லுன்னு இருக்குது. நைட் நேரம் ரொம்ப குடிக்கக்கூடாது, அதனால் வந்து சும்மா கொஞ்சமாக குடிச்சாச்சு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி ஆச்சு. இப்போ நாங்கள் படுக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் போய் லெமன் வாங்கிட்டு வந்தது, வச்சது, வாங்கினது எல்லாம் முடிஞ்சிச்சு. அது போக நமக்கு ஊறுகாய் போடுறதுக்கு லெமன் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நான் தனியாக வாங்கினது, அதில் இருந்து எடுத்தது கிடையாது, தனியாக வாங்கினது. எத்தனைன்னா 2 கிலோ கிட்ட நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சரியா? இதில் நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கிட்டு வந்தேன். புறக்கி எடுத்து வாங்கிட்டு வந்தது. ஊறுகாய் போட்டு நம்ம சாப்பாட்டுக்கு வந்து வச்சுக்கிறலாம். அதில் கொஞ்சம் லைட்டாக வினிகர் ஊற்றணும் அப்படின்னாக்கா ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் ஸோ லாங் லைஃபாக வரும். அதனால் வந்து கொஞ்சம் வினிகரை ஊற்றி வச்சு இது பண்ணணும். ஆனால் இப்போ ஊற்றக்கூடாது. ஊறுகாயெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கடைசியாக ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம இது பண்ணணும். ஸோ அதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக ஒரு வீடியோவே நம்ம போட்டுருவோம். சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம பாய் வந்து கேட்டீங்க, அதாவது உங்கள் வீட்டில் வந்து டெய்லியும் வண்டி கழுவணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போது ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது பாய். சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம், சில வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மந்த்லி ஒரு டைம், சில வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 2 வாரத்துக்கு ஒரு டைம் கழுவ சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து டெய்லியும் வாஷ் பண்ண சொல்லிடுவாங்க. இன்க்ளூடிங் இன்டீரியர் ஃபுல்லாமே உள்ளாக்க எல்லாமே வந்து தொடச்சி இடிச்சு எல்லாமே வந்து பக்காவாக பர்ஃபெக்டாக எடுத்து அவங்கள்ட்ட வந்து கொடுக்கணும். ஸோ ஒரு தூசி துப்புரவு எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து இருக்குது. இது என்னை பொறுத்தளவு என்னன்னாக்கா நம்ம சம்பளம் வாங்குகிறோம், ஸோ வேலை செஞ்சு தான் ஆகணும். அதனால் வந்து இதை நம்ம பெருசாக எடுத்துக்கிற கூடாது. நான் வந்து 11 வருஷத்தில் டெய்லி வண்டி கழுவிக்கிட்டு தான் இருக்கிறோம். இவங்க சாஃபர் போகிற டயத்தில், அதாவது வெக்கேஷன் போகிறாங்கல்ல, அந்த டயத்தில் மட்டும் நம்ம வந்து வண்டி கழுகாமல் வச்சுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 வீக்குக்கு ஒன் டைம் வந்து வாஷ் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப தூசி அடைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா ஸோ அந்த கிளாஸில் போயிட்டு அந்த தூசு மண் இதெல்லாம் படும்போது நம்ம தண்ணி அடித்து கழுகும்போது அது ஸ்க்ராட்ச் ஆகும், அது ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து வீக்லி ஒன் டைம் வந்து நம்ம வந்து கழுகிடுறது. அப்புறம் என்ன சொல்கிறது, அப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது எல்லாமே எல்லாமே. இப்படி தான் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது, சரிங்களா? அப்புறம் பாய் வந்து ஊருக்கு போயிட்டாரா, பாயை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பாய் இருந்தாலும் படுத்து கிடக்காரு, ஊருக்கு வந்து போகிறாரு. எப்போ அப்படின்னாக்கா 27ஆம் தேதி வந்து அவர் வந்து இன்ஷா அல்லாஹ் பயணம் மேற்கொள்வார். அப்போது நம்ம வந்து நல்லபடியாக அனுப்பி வச்சுட்டு வருவோம். நான் தான் போயிட்டு அனுப்பி வைப்பேன் 27ஆம் தேதி, சரிங்களா? அப்புறம் பாய் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னாக்கா இப்போ நான் ஒரு ஆள் தான் வந்து இங்கே இருக்கிறேன். நான் ஊருக்கு போகும்போது பாய் மட்டும்தான் இருந்தார். நம்ம வீட்டில் வந்து டெம்பரவரி டிரைவர் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் போகும்போது பாய் மட்டும்தான் இருந்தாரா, பாய் போகும்போது நான் மட்டும்தான் இருப்பேன். ஸோ அவங்களுக்கு டெம்பரவரி டிரைவர் தேவையில்லை. அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வேலை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அதுதான் நம்ம வீட்டில், நம்ம வீட்டை பொறுத்தளவு அப்படி தான் இருக்கேன். பட்டு நம்ம ஓனர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். சில நேரத்தில் அப்படி இப்படி இருந்தாலும் சில நேரத்தில் வந்து நல்லா ஒரு சப்போர்ட்டிவான ஒரு சப்போர்ட் பண்ணுவார், சப்போர்ட் பர்சன், சரிங்களா? அப்படி போய்கிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போகட்டு. சரிங்க, இப்போ வந்து மணி 12:05 ஆச்சு. நான் ஒரு 5 நிமிஷம் உங்கள்கிட்ட நான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னொரு vlogல சந்திப்போம். ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு நமக்கு ரொம்ப முக்கியம். வெயிட்டிங் ஃபார் 25K சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து வெயிட் பண்ணுவோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து கொடுப்பேன். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவும் இப்போ வந்து நம்ம வந்து ரெகுலராக போட ஆரம்பிச்சாச்சு. டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ லாங் வீடியோ வர்றது மாதிரியே டெய்லியும் ஒவ்வொரு ஷார்ட் வீடியோவும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரு. ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் எனக்கு நல்லா அது வந்து மோட்டிவாக இருந்து நான் அடுத்தடுத்த வீடியோக்களை எடுத்து நான் செஞ்சு உங்களை கொண்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? சரி, ஓகே கேஸ், மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.